தவளக்குப்பம் தானாம்பாளையத்தை சேர்ந்தவர் ரிஷிகா மற்றும் அதே பகுதியை சேர்ந்த வைத்தியநாதன் ஆகிய இருவரும் கடந்த நான்கு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இவர்களின் காதல் விவகாரம் ரிஷிகாவின் வீட்டிற்கு தெரிய வரவே அவரை பெற்றோர்கள் கண்டித்துள்ளனர். ஆனால் தொடர்ந்து இருவரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் ரிஷிகாவின் பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவே இரண்டு பேரும் வீட்டிலிருந்து வெளியேறி கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். திருமணமான நிலையிலும் பெண்ணின் உறவினர்களிடமிருந்து கொலை மிரட்டல் வரவே அச்சமடைந்த அவர்கள் பாதுகாப்பு கேட்டு Puducherry காவல்துறை தலைமை அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில் இருவரின் சம்மதத்தோடு வீட்டிலிருந்து வெளியேறி திருமணம் செய்து கொண்டோம். ஆனால் தற்போது ஆட்கள் வைத்து கொலை செய்து விடுவதாக மிரட்டுவதாகவும், எனவே தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமென குறிப்பிட்டிருந்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய புதுமண தம்பதியர்கள்.
ஒன் வீக்காக நாங்கள் சென்னையில் தான் இருந்தோம். இந்த ஒன் வீக்கே எங்கள் குடும்பத்தை வந்து கஷ்டப்படுத்திட்டு தான் இருந்தாங்க. வெட்டிடுவேன், ஆளை வச்சு வீட்டை வீட்டில் ஆளை வச்சு மிரட்டி கே கேஸ்லாம் கொடுத்து இந்த மாரி அவங்க உயிரை எடுத்துடுவேன், நீங்கள் வரலன்னா உயிரை எடுத்துடுவேன் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க இது வரைக்குமே கம்ப்ளைண்ட்.
இப்போ அடுத்து பார்த்தா அவங்க வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணதால தான் நாங்கள் வந்து மறுபடியும் சாரை பார்த்துட்டு என்னன்ட்டு கேட்கறதுக்கு வந்திருக்கோம். அவங்க வந்து Cast பார்க்குறாங்க, கௌரவம் பார்க்குறாங்க, ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க. அதனால தான் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி வெட்டுவேன், போவேன், அந்த ஆளை கூட்டிட்டு போவேன் அப்படிலாம் சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. அதனால தான் பயந்து நாங்கள் வெளியே போயிட்டோம். சார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம Neyam digital யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.